Agananuru padal. குறிஞ்சி நெஞ்சுக்கு அறிவுரை. திணை: குறிஞ்சி. துறை: அல்லகுறிப்பட்ட தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: மதுரைக் கணக்காயனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தன் நெஞ்சு. உறுப்ப ஓலை நிறுப்ப நில்லலை புணர்ந்தோர் போலப் போற்று மதி. நினக்கு யான் கிளைஞன் அல்லேனோ? நெஞ்சே! வெல் போர்க் கவுரியர் நல் நாட்டு உள்ளது. மண்கொள் புற்றத்து அருப்பு உழை திறப்பின் ஆகொள் மூதூர்க் கள்வர் பெருமகன். ஏவல் இளையர் தலைவன் மேவார். அருங் குறும்பு எறிந்த ஆற்றலொடு. பருந்து படப். பல் செரு கடந்த செல் உறழ் தடக்கை. கெடா நல் இசைத் தென்னன். தொடா நீர் இழி மருங்கில் கல் அலை கரந்த அவ் வரையற மகளிரின் அரியள். அவ் வரி அல்குல் அணையாக்காலே. நெஞ்சே! நீ என்னை வருத்தாதே, நான் சொல்லும் அறிவுரையை மதிக்காமல் போகாதே. உன்னைப் பிரியாத நண்பனைப் போல உன்னை நான் போற்றுகிறேன். நான் உனக்கு நெருங்கிய நண்பன் அல்லவா? தெற்கே போரில் வெற்றி பெறும் கௌரியர் குடியினரின் நல்ல நாட்டில் உள்ள கரையான் புற்று மண்ணால் மூடியிருக்கும். அந்தப் புற்றின் பக்கத்தில் உள்ள பொந்தில் பசுக்கள் நுழையும் பழைய ஊரில் கள்வர்கட்குத் தலைவனும் தன் ஏவல் கேட்கும் இளைஞர்களின் தலைவனும் பகைவர்கள் நெருங்க முடியாத சிறிய கோட்டையை அழித்த ஆற்றல் உடையவனும் பருந்து வந்து விழும்படி பல போர்களைச் செய்து வெற்றி பெற்றவனும் மேகம் போன்ற பெரிய கைகளை உடையவனும் அழியாத நல்ல புகழைக் கொண்ட தென்னன் நாட்டின் தலைவன் ஆவான். அவன் மலையிலிருந்து விழும் நீர் வழியில் குகையில் ஒளிந்திருக்கும் அழகிய மலைநாட்டுப் பெண் போன்றவள். அவளுடைய அழகிய வரி வரியான அல்குலை அடைய முடியாதவனாக இருக்கிறானே என்று வருந்துகிறாய். இதோ எழுத்துக்களுக்குள் உள்ள உரைக்கான தமிழ் சுருக்கம். நெஞ்சே, தென்னனின் வீரத்தையும் கொடைத்தன்மையையும் நினைவில் கொள். கள்ளர் தலைவன், பகைவர் கோட்டைகளை அழித்தவன், பருந்து போல் போரில் வல்லவன், கொடை கொடுப்பதில் மேகத்தை ஒத்தவன். அவன் மலைமகளிரைப் போல் காக்க வேண்டிய செல்வமான பெண்ணை அடையும் வரை அவனைப் போல் புகழுடன் வாழ முயற்சி செய். அவனைப் போல் நிலைத்து நில். அப்போது நான் உனக்கு உறவினன் அல்லவா? கவலை வேண்டாம்.